ஹாய், வணக்கம் and welcome back to my channel சிறுக சேமிப்போம். இன்றைக்கி நான் என்னெல்லாம் tips follow பண்ணி இவ்வளோ கோல்டு காயின்ஸை வந்து நான் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்ற ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ப்ளீஸ் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்குமே என்னை ரொம்ப வீடியோ போட மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால தான் நான் இவ்வளோ வீடியோஸும் போட்டுட்ருக்கேன், என்னால் போடவும் முடியுது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய உங்ககிட்ட கோல்டு ஷேர் பண்ணி ப்ளஸ் நான் எப்படியெல்லாம் சேவ் பண்ணுறேன்றதை உங்ககிட்ட சொல்லி உங்களையும் நான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம இப்போ 1000 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி போயிட்டுருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. வாங்க பட்டு பட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து ஒரு 10 டிப்ஸை follow பண்ணி நான் இந்த 2 வருஷத்தில் இவ்வளோ கோல்டு காயின்ஸை நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஓகேங்களா? அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து டிப்ஸாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் டிப்ஸுன்னு சொல்ல மாட்டேன், நான் follow பண்ண விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னை கேட்டிருந்த ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி, நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ சேவ் பண்ணுறீங்க, உங்களால் எப்படி முடியுதுன்றதை தான் என்னை கேட்டிருந்தீங்க. முக்கியமாக கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அதை நான் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேல்ரி வந்த உடனே என்னோடய ரெண்ட்டு, நான் ரெண்ட்டு வீட்டில் இருக்கேன், ரெண்ட் அண்டு லோன், எனக்கு லோன் போயிட்டுருக்கு. ஸோ நான் ரெண்ட் அண்டு லோன் கட்டின பிறகு என்னோடய நீடாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நெட் பில்லு, நெக்ஸ்ட் வந்து சிலிண்டரு, அரிசி, இந்த மாதிரி விஷயம் பண்ணிடுவேன். முக்கியமாக நமக்கு நீடு இருக்கிறது. மற்றபடி இந்த வெஜிடபிள்ஸ், மில்க்கு, எக்கு, அதை தாண்டி ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு, இது எல்லாமே வந்து நான் சேவிங்ஸுக்கு அப்புறம் இருக்கிற காசை பிரித்து தான் நான் எடுத்து செலவு பண்ண ஆரம்பிப்பேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, சேல்ரி வந்தோடனே டிப் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, சேல்ரி வந்தோடனே நான் வந்து சேவிங்ஸு தான் ஃபஸ்ட்டு என்னோடய நீட்ஸ், முக்கியமான நீட்ஸ் எடுத்து வச்சுட்டு அடுத்தது என்னோடய சேவிங்ஸ்க்காக எடுத்து வைக்கிறது தான் நான் ஃபஸ்ட்டாக follow பண்ணுற ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் எக்ஸ்ட்ரா ஆக்சுவலாக இது வந்து ஆர்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கலாம். பட் எனக்கு தோணுன விஷயம், நான் பண்ண விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றதே புரியும். ஓகேங்களா? நான் என்னெல்லாம் follow பண்ணியிருக்கேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து நம்மளோட சம்பளம் அதிகமாகும் போது நம்மளோட சேவிங்ஸுமே அதிகப்படுத்தணும். நான் அந்த மாதிரி அதிகப்படுத்தியிருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் எனக்கு ஒரு அமௌண்ட் வரப்போகுதுன்னா நான் இந்த மந்தே அதுக்கான செலவை வந்து என்ன பண்ண போகிறோம், அதை என்ன பண்ணுவோன்னு சொல்லி நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி எழுதி வச்சுடுவேன். இல்லைனா நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா, சரி வரட்டும், வந்த பிறகு பார்த்துக்கலாம் பார்த்தா அந்த டைமில் வந்து நம்ம நிறைய இந்த மாலு, பீச்சு, அவுட்டிங் இந்த மாதிரி விஷயத்துக்கு அழகாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை பண்ணக்கூடாதுன்றதுனால நான் முன்னாடி என்ன பண்ணலான்றதை, என்ன சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் முன்னாடி எழுதி வச்சுடுவேன். என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் நான் அதை கன்வே பண்ணிடுவேன். ஓகேங்களா?
டிப் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, no extra dress. Extra dress நான் எதுவுமே வாங்கவே இல்லை. இந்த ஒரு 2 வருஷத்தில் என்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் வாங்கிக்கிட்டேன். ட்ரெஸ்ஸு, மாலு, டாய்ஸு, இந்த மாலுக்கு போகிறது, டாய்ஸ் பசங்களுக்கு வாங்குறது, ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இந்த ஒரு 2 இயர்ஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்னோடய பையனுமே அதை புரிஞ்சுக்கிட்டான். அதுக்காக நான் அவனுக்கு வாங்கி கொடுக்கலையா அப்படின்னு கேட்டால், இல்லை நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த பர்த்டேக்கு கூட 3000 ருபீஸ்க்கு அவனுக்கு ஒரு கிஃப்ட்டு பண்ணோம் நாங்கள். அதையும் தாண்டி சும்மா சும்மா அடிக்கடிக்கு இந்த டாய்ஸ் வாங்குறது, பார்த்த உடனே வாங்குறது, ஆன்லைனில் ஆர்டர் போடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நான் கட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இது வந்து நான் செகண்டாக follow பண்ண ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நான் வந்து கோல்டாக மட்டும் சேவ் பண்ணாமல் இந்த 2 வருஷத்தில் கொஞ்சம் கோல்டு சேவ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து சேவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது எதுக்காக நான் சேவ் பண்ணேன்னா, ஆர்டி, குலுக்கல் சீட்டு, இந்த மாதிரி விஷயம்லாம் நான் போட்டுட்டு இருந்தேன். இந்த ஆர்டி பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் ஃபீஸ்க்காக போட்டிருந்தேன். ஸோ நான் கரெக்டாக சேவ் பண்ண ஆரம்பிக்கும் போதுலேருந்தே கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு. ஒரு 7000 8000 இருந்து 1 கிராம் வந்து ரேட்லேருந்து நான் வந்து கோல்டு வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். பட் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா, நான் போட்டிருந்த குலுக்கல் சீட்டு அமௌண்ட்டு, இந்த ஸ்கூல் ஃபீஸ்க்காக போட்டிருந்த ஆர்டி அமௌண்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து தான் நான் கோல்டு காயின்ஸாக நான் வாங்க ஆரம்பித்தேன். ஏன்னா நான் வந்து ஜுவல்லாக கூட நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம். நான் யோசித்து பார்த்தேன், நான் அதுக்கு போயிட்டு வேஸ்டேஜ் கொடுக்கறதுக்கு பதிலாக ஜுவல்லாக பர்ச்சேஸ் பண்ணால் நான் என்ன பண்ணுவேன்றதை யோசித்தேன். அதே மாதிரி எனக்கு என்னெல்லாம் இருக்குது நான் போட்டுக்கிறதுக்கு எனக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஜுவல்ஸ் இருக்குது. ஸோ அதையும் தாண்டி நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து இதை காசாக வச்சுருந்தா காசாக மட்டும்தான் இருக்கும், இல்லைன்னா நம்ம வீண் செலவு பண்ணிவிடுவோம். ஸோ அது நம்ம அது இல்லாமல் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது எனக்கு கோல்டு காயின்ஸாக தான் தோணுச்சு. அதுக்காக தான் நான் இவ்வளோ கோல்டு காயின்ஸுமே நான் வாங்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா? நம்பர் 3 வந்து பார்த்தீங்கன்னா, நான் சேர்த்து வச்சிருந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே வந்து நான் அமௌண்ட்டாக வைக்காமல் எல்லாமே நான் கோல்டு காயின்ஸாக வந்து சேவ் பண்ணிட்டேன். நம்பர் 3. நம்பர் 4 பார்த்தீங்கன்னாக்கா, பசங்களுக்காக பர்த்டே அப்போ பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நம்மளுமே ஸ்பெண்ட் பண்ணுவோம். நிறைய டாய்ஸ், கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுக்குறது, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறது, வெளியே கூப்பிட்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்த நான் அவாய்ட் பண்ணிட்டேன். எனக்கு 2 பசங்க, ஒரு பையனுக்கு வந்து இப்போ 8 வயசு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஒரு குழந்தைக்கு வந்து 1.5 2 வயசு ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அது இல்லாமல் நமக்கும் வேறு பர்த்டே வரும் இல்லைங்களா, நம்ம ஹஸ்பண்டுக்கு வரும், என் ஹஸ்பண்டுக்கு வரும், சாரி எனக்கு வரும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தப்போ நான் அதை வந்து கோல்டாகவே ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தேவையில்லாமல் ஒரு 5000 10,000 கொடுத்து அவுட்டிங்கு, சாப்பாடு, ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதில் நான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதே நான் என் ஹஸ்பண்ட் கிட்டேயுமே சொல்லிட்டேன். ஓகே, உனக்கு என்ன தோணுதோ நீ செஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட்க்கு தான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ஸோ அது ஒன்று. நம்பர் 3யாக நம்பர் 4ஆக நான் follow பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா, பர்த்டே அமௌண்ட்ஸ் எல்லாமே நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? நம்பர் 5 பார்த்தீங்கன்னா, அமௌண்ட்டை வந்து பிரித்து பார்த்தேன். இது வந்து முக்கியமான பாயிண்ட். இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேவ் பண்ண ஆரம்பிக்கும் போது நான் இப்போ இல்லை, நான் என் பையன் பிறந்தது முன்னாடி, பிறந்ததுக்கப்புறம் நான் பிரித்து பார்த்த ஒரு விஷயம் இது மட்டும்தான். ஆக்சுவலாக குழந்தைய பார்க்க வரும்போது குழந்தை கையில் காசு கொடுப்பாங்க, நம்மக்கிட்டையுமே காசு கொடுப்பாங்க. அந்த காசை வந்து ஹஸ்பண்ட் வந்து அவரோட செலவுக்கு எடுத்துக்காம, வீட்டு செலவுக்காக எடுத்துக்காம, இது அவனுக்காக கொடுத்த காசு, ஸோ யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு நான் சேர்த்து வச்சு ஒரு 6000 ரூபாய் சேர்த்து வச்சு போயிட்டு அவனுக்கு வந்து அருணா கொடி வாங்கிட்டு வந்தேன். அது ஞாபகம் இருக்குது. ஸோ அமௌண்ட்டை வந்து பிரித்து பார்க்கணும். ஒரு விஷயத்தில் நீங்கள் இதுக்காக ஒரு அமௌண்ட்டு ஒரு ஸ்பெண்டுக்காக எடுத்து வைக்கிறீங்க, அந்த அமௌண்ட்டை வந்து வேறு ஒரு ஸ்பெண்டுக்காக அதை நீங்கள் மாற்றி அதை இது பண்ணாமல் செலவு பண்ணிடாத, நீங்கள் எதுக்காக எடுத்து வச்சிங்களோ அந்த அமௌண்ட்டை அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இப்போ திடீர்னு ஒரு செலவு வருதுன்னா இந்த அமௌண்ட் இல்லைன்னா நீங்கள் என்ன அதுக்கு ரொட்டேஷன் பண்ணுவீங்களோ இல்லை என்ன அந்த மாதிரி அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்களோ அதை அப்படியே கொண்டு போகணும். கையில் இருக்க ஒரு விஷயத்துக்காக வச்சுருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட்டை அதை நீங்கள் தூக்கி இதில் மாற்றி போடுறது அந்த மாதிரி விஷயம் பண்ணவே கூடாது. எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணுன்னா, நான் இப்போ வந்து ஒரு காயின் வாங்குறதுக்காக ஒரு காசு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் ஒரு செய்முறை செய்ய வருதுன்னா இந்த காசை தூக்கி நீங்கள் அங்கே செய்முறை செஞ்சுட்டு நீங்கள் போயிட்டு அதை விட்டுறலாம். விட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல், நான் இந்த காசை வந்து காயின் வாங்க வச்சுருக்கேன், நான் இதை வாங்க போகிறேன், ஓகேங்களா, நீங்கள் வாங்கிட்டதா நினச்சிக்கோங்க. ஸோ அந்த செய்முறை செய்கிறதுக்கு இந்த காசு இல்லைன்னா நீங்கள் வேறு என்ன ஐடியா பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஒரு ஐடியாவை தான் நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து அமௌண்ட்டை சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். நான் அந்த மாதிரி தான் சேவ் பண்ணுவேன். கையில் காசு இருந்தாலும் நான் அந்த எதுக்காக வச்சுருக்கேனோ அதுக்காக மட்டும் செலவு பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா வர செலவு எல்லாத்தையுமே வந்து அது இல்லைன்னா நம்ம எப்படி நம்ம ரொட்டேஷன் பண்ணுவோம். ஒரு இடத்துல வந்து வாங்கிட்டு கைமாத்தா வாங்கிட்டு உடனே கொடுக்குறோமா, ஓகே. ஒரு ஜுவல் ப்ளச் பண்ணிக்கிறோமா, ஓகே. இது எல்லாமே வந்து நம்மளால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் தான் பண்ணணும், ஓகேங்களா. என்னால் முடியும், நான் யோசித்து பண்ணுறேன். அந்த மாதிரி உங்களால் என்ன முடியுன்றதை பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி தான். ஸோ எனக்கு வீக்லி டூ அந்த மாதிரிலாம் எனக்கு வர்றது கிடையாது. நான் வந்த உடனே எடுத்து வச்சா மட்டுமே என்கிட்ட காசு, மற்றபடி என்கிட்ட இந்த 1 ருபீஸ் சேவிங்ஸு, 10 ருபீஸ் சேவிங்ஸு, ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் அந்த மாதிரி என்னால் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கு வர 1ஆம் தேதி அன்னைக்கு காசு இருக்கும். அதுக்கு மேலே பிரித்து எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு மீதி இருக்க காசை வச்சு அந்த மாதம் ஃபுல்லாக ஓட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் எங்களோட ஃபேமிலி பட்ஜெட் ரூல்ஸ், இப்படி தான் இருக்குது. வருமானமும் இப்படி தான் இருக்குது, ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நோ ஆன்லைன் பர்ச்சேஸ். நான் எதையுமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதே இல்லை, நான் விட்டுட்டேன். இன்க்ளூடிங் ஒரு என்ன சொல்கிறது, எப்போவாவது ரொம்ப முக்கியமாக இருந்தால் க்ராசரியில் 1-2 ஐட்டம் வாங்குவேன். அது கூட எனக்கு பட்ஜெட்டுக்கு ஓகேவாக இருந்தால் வாங்கிப்பேன், இல்லைன்னா நான் என் வீட்டு பக்கத்தில் உள்ள கடையில் போய் வாங்கிப்பேன். No online purchase. Amazon, மீஷோ, ஃப்ளிப்கார்ட் ஆல்சோ எந்த ஒரு ஆப்புமே நான் நைக்கா எதுவுமே நான் எடுத்து ஏற்றி என்னோடய ஃபோனில் நான் வச்சுக்கிறதே இல்லை. எனக்கு அது நீடும் இல்லை. ஸோ இதெல்லாம் அதே மாதிரி ஏதாவது வாங்கணும்னு தேவையா யோசித்தாலுமே இது எனக்கு தேவையா இல்லையா, இப்போது வாங்கலாமா வேணாமான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க ஆரம்பித்தேன், யோசிக்க ஆரம்பித்தேன். ஓகேங்களா? நான் சிக்ஸ்த்தாக follow பண்ணுற விஷயம் இதுதான். அப்புறம் வந்து செவன்த்து பார்த்தீங்கன்னா க்ரெடிட் கார்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இருக்க எல்லாருக்குமே ஒரு 30,000 மேலே சேலரி வாங்கும்போது க்ரெடிட் கார்டு வந்து பேங்க்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த க்ரெடிட் கார்டை வந்து நான் எதுக்காக யூஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அடுத்த மாதம் ஒரு ஆர்டி அமௌண்ட் வருது. ஓகேங்களா? அது அடுத்த மாதம் வர்றதுக்குள்ளே எனக்கு ஒரு மாதத்துக்குள்ளே கோல்டு ரேட் ஏறுது அப்படின்ற பட்சத்தில் நான் இந்த மாதமே அந்த க்ரெடிட் கார்டை யூஸ் பண்ணி அந்த ஒரு என்ன வாங்கணும்னு நினைக்கிறேனோ அது நான் சொல்கிறது கோல்டு மட்டும்தான். கோல்டை மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டு கரெக்டாக வரும்போது நெக்ஸ்ட் மந்த் அதை எடுத்து எப்படியும் டைம் பீரியட் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்குள்ளே நான் கட்டிடுவேன். ஏன்னா நான் சில gold coins எல்லாம் நான் அந்த மாதிரி தான் வாங்கினேன். க்ரெடிட் கார்டு யூஸ் பண்ணி வாங்கிடுவேன். அந்த அமௌண்ட் வரும்போது நான் வச்சு இந்த க்ரெடிட் கார்டு பில்லை வந்து நான் பே பண்ணிடுவேன். இதனால் ஒரு 100 or 200 rupees வந்து சார்ஜஸ் வரும். பட் பரவாயில்ல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு வந்து எங்கேயோ போயிருக்கும் அந்த ஒரு மாதத்தில். ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தேன். அடுத்ததாக பார்த்தா மைண்ட் செட். நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே பார்த்தாக்கா நமக்கு இது வாங்கணும் அது வாங்கணும் அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சாரீ பார்த்தா வாங்கணும், ஜுவல்ஸ் பார்த்தா வாங்கணும், ஆர்டிஃபிஷியலாக எது பார்த்தாலுமே வாங்கணும்னு தோணும். அதுவும் பெண், அதாவது பெண் குழந்தைங்க வச்சுருந்தா அதுக்கும் மோசம். அது வாங்கி போட்டு பார்க்கணும், இது வாங்கி போட்டு பார்க்கணும்னு சொல்லி நம்ம நிறைய விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுவோம். நானுமே அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஆள் தான். ஸோ என் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி மைண்டை செட் பண்ணிட்டேன். நான் என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக இதில் தான் இருக்குது, இதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் நான் மணி வேஸ்ட் பண்ணாமல் அதை ஒரு சேவிங்ஸ் தான் பண்ணுறேன். எனக்கு நீடு இருக்குது, நான் பண்ணுறேன். அதே சமயத்தில் நீங்கள் நிறைய பேர் சொல்கிற, சில பேர் சொல்கிறது என்ன, ஜுவல்ஸாக வாங்கி போட்டு அனுபவிச்சு பார்க்கலாம். பட் எனக்கு ஜுவல்ஸு நீடு இல்லை, எனக்கு தேவைக்கு ஜுவல்ஸ் இருக்குது. ஸோ அதை தாண்டி என்னோடய சேவிங்ஸாக பார்க்கும்போது நான் கோல்டு காயின்ஸாக நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? நம்பர் 9th பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போடுவேன். பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுவேன். அதுக்கும் மேலே எனக்கு வந்து செலவு ஆகும்போது நான் வந்து பட்ஜெட்லேருந்து கொஞ்சம் குறைப்பேனே தவிர என்னோடய சேவிங்ஸை வந்து நான் குறைக்கவே மாட்டேன். நான் சேவ் பண்ணுற ஒரு அமௌண்ட்டை நான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். பட்ஜெட்டில் வந்து இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் அந்த பொருளை வாங்கிக்கலாம்னு நினைப்பேன். நெக்ஸ்ட்டு 10வது நான் follow பண்ணுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னோடய தேவைக்கு என்ன வேணுமோ, என்னோடய பசங்களோட தேவைக்கு என்ன வேணுமோ அதுக்காக நான் ஒரு ரிலேட்டிவ்ஸு யாருக்கா ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா நான் செய்யாமலும் இருக்க மாட்டேன். நம்மளால் என்ன முடியும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். தேவைக்கு என்னவோ அதை மட்டும் வாங்கணும். தேவைக்கு அதிகமாக வாங்குறது நான் நிறுத்திட்டேன்.
நான் சுத்தமாக நிறுத்திட்டேன். எப்படின்னா, நான் எப்படி இருந்த ஆளுனா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதோ என்னோட அந்த ஸ்ட்ரெஸ்க்காகவே போயிட்டு இந்த மாதிரி நமக்கு பர்ச்சேஸ் பண்ணாக்கா கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகுது, ரிலாக்ஸிங் ஆகுதுன்னு சொல்லி நிறைய டைம் வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி 3000 4000 சொல்லி நான் இது எதுன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை சாமான்லேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து செப்பல்லேருந்து அந்த மாதிரி வாங்கிட்டு இருந்த ஆள் தான். ஸோ இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு எனக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கிக்கிறேன், என்ன தேவையோ அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், தேவையில்லாத விஷயத்த நான் வந்து விட்டுடுறேன், அது வேணான்ற மாதிரி யோசிக்கிறேன். என் மைண்டை நானே கண்ட்ரோல் பண்ணுறேன், என் மைண்டும் சொல் பேச்சு கேட்குது. ஸோ இது எல்லாமே தான் நான் சேவ் பண்ணுறதுக்கான முக்கியமான ரீசன். இது எல்லாத்துக்குமே பின்னாடி என் பசங்களோட ஃப்யூச்சரை மைண்டில் வச்சு யோசித்து தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ வரைக்கும் எனக்கு இருக்க ஒரு சொந்த வீடு இல்லை, அதை நான் அச்சீவ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சேவிங்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் என்ன வேணால் நினைக்கலாம், ஷோ ஆஃப் பண்ணுறேன், இதெல்லாம் காட்டி உங்களை இது பண்ணுறேன், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. பட் துளி கூட எனக்கு அந்த மாதிரிலாம் ஐடியா இல்லை. நான் இந்த மாதிரி மோட்டிவேஷ்னலான நிறைய கோல்டு சேவிங்ஸ் வீடியோ பார்த்து தான் இந்த மாதிரி நான் சேவ் பண்ண ஆரம்பித்து இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம் நான் பண்ணியிருக்கிறதுல. நான் நினச்சிருந்தா இந்த 8 இயர்ஸ் 6 இயர்ஸில் நான் பண்ணியிருந்திருக்கலாம். பட் எனக்கு அதுக்கு அப்போது வந்து ஒரு கோல் இல்லை. ஏன்னா என் பாப்பா பிறக்கிற வரைக்குமே என் மைண்ட் செட்டு நம்மளாலலாம் இது முடியுமா, எதுக்காக சேவ் பண்ணணும், இதுதான் இதுவே நமக்கு போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தான் இருந்துச்சு. பட் பாப்பா ஒரு பொன் குழந்தைன்னு பிறந்த பிறகு அவங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் கொடுக்கணும், ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் கோல்டு இருக்கணும், அது எல்லாமே அவங்கள சேவ் பண்ணும் அப்படின்றத எல்லாம் யோசித்து அதுக்கப்புறம் தான் நான் எடுத்த முடிவு தான் இந்த கோல்டு சேவ் பண்ணுறது. ப்ளீஸ் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நீங்கள் கேட்டிருந்த இந்த வீடியோ நான் சொல்லிட்டேன். ப்ளீஸ் இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.